அக்டோபர் 7ஆம் தேதி தனது ராக்கெட் வீச்சை தொடங்கிய ஹமாஸ் 7 நாட்கள் போர் நிறுத்தத்தின் போது தனது தாக்குதலை நிறுத்தி இருந்தது. இந்த நிலையில் மீண்டும் போர் வெடித்த நிலையில் தனது ராக்கெட் வீச்சை தொடர்ந்தது. ஹமாஸின் ராக்கெட் வீச்சு என்று முடிவுக்கு வருகிறதோ அன்று அந்த அமைப்பு முழுவதுமாக தனது பலத்தை இழந்துவிட்டதாக அர்த்தம் என்று நம்பப்படுகிறது. இதனை இலக்காக வைத்து ஹமாஸின் ராக்கெட் வீசு தளங்களை தேடி வருகிறது இஸ்ரேல். இந்த சூழலில் டிசம்பர் 6ஆம் தேதி 61வது நாளாக ஹமாஸ் தனது ராக்கெட் வீச்சு தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் மிக முக்கிய நகரமான பீர்சபா நகரை நோக்கி வீசப்பட்ட ராக்கெட்டை அயன்டோம் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அபாய எச்சரிக்கை மணி ஒலித்துள்ளது. எனினும் ராக்கெட்டின் முக்கிய பாகங்கள் பீர்சபா தொழிற்பேட்டையில் உள்ள பார்க்கிங் பகுதியை தாக்கியுள்ளன. இதில் பல வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. மேலும் இதில் ஹைட்ரஜன் பெராக்சைடு எனும் வேதிப்பொருளை ஏற்றிச் சென்ற லாரி ஒன்றும் தாக்கப்பட்டுள்ளது. ஹைட்ரஜன் பெராக்சைடு வேதிப்பொருள் தொற்று நீக்கியாக பயன்படும் அதே நேரம் ஏவுகணைகளின் உந்து பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதேபோல தெற்கு லெபனானில் இருந்து கடுமையான ராக்கெட் தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியதாகவும் இதற்கு தங்கள் தரப்பிலிருந்து பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையான IDF தெரிவித்துள்ளது.